கருப்பசாமி மறுபடியும் அவள் பூந்தர வச்சுப்பா. உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தண்டாமானே, குடும்பத்தை போய் பார்த்ததில் இப்போ கஷ்டமாக இருக்குது. குடும்பத்தில் சிக்கல் மேலே சிக்கல், நம்ம எதை நினச்சாலுமே நல்லதே நடக்க மாட்டேங்குது. அதனால் கருப்பசாமி ஒரு வருஷ காலமாகவே சரியில்லாமல் போயிட்டுருக்குது. அதனால் உனக்கு நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு கஷ்டத்தை தீர்த்து கொடுத்து எல்லாரும் போல் நம்மளும் இருக்கணும். அதே போல் உனக்கு கருப்பை உனக்கு நிம்மதியாக கஷ்டத்தை தீர்த்து கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் உனக்கு சிக்கல் இல்லாமல் உனக்கு கருப்பை அமைச்சு கொடுத்து நோய் நொடி இல்லாமல் சரி பண்ணி கொடுத்து எல்லாரும் போல் நம்மளும் வாழ்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமைச்சு கொடுத்துறேன். அதனால்
வீடு கட்ட முடியுங்களா?
அதுக்கு தான் சொல்கிறேன், முதல்ல சொல்லி முடிச்சிடறேன். அதனால் இந்த கஷ்டத்தை தீர்த்து கொடுத்து எல்லாரும் போல் நம்ம இருக்கிற மாதிரி வாய்ப்பு அமைச்சு தந்துடுறேன். அதனால் வர்ற பௌர்ணமிக்கு எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வா, சரியா? பௌர்ணமி அன்னைக்கு நீ கேட்ட கேள்விக்கு பதில் நான் சொல்கிறேன். ஆக மொத்தம் யோகமெல்லாம் இருக்குது, 4 நேரமும் உனக்கு நான் சொல்கிறேன்டாமானே. அதனால் இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. இதை கொண்டுட்டு போய் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்டணும். நான் கருப்பசாமி கூடவே வரும்போது பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. கருப்பசாமி மறுபடி திருச்சி வச்சுப்பா. திருச்சி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா, குடும்பத்தை போய் பார்த்ததில் கருப்பசாமி எப்படியோ கேஸ் நம்ம பக்கம் ஜெயிக்கணும், அப்படி தானே?
ம் சாமி. ம் ஆமாம் சாமி.
கேஸ் பிரச்சனையை நம்ம பக்கம் ஜெயிக்க வச்சு எல்லாரும் போல் நம்மளுக்கு அந்த இடத்துல இருக்கிற பிரச்சனையை தீர்த்து 4 பேர்த்து போல் இருக்கணும்.
ஆ
அதனால் குடும்பத்தில் உடல்நிலையும் அப்பப்போ சரியில்லாமல் போயிடுது.
ஆ
அதையும் உனக்கு சரி பண்ணி கொடுத்து கேஸ் பிரச்சனை ஜெயிக்க வச்சா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு வா.
ஆ
ஆமாப்பா, சரி. அதனால் கருப்பசாமி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு
வயதாகணுங்க இருக்கீங்களா?
நான் சொல்லி முடிச்சிடறேன். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீ வந்து எனக்கு கனியில் ஒரு மாலை, ரோஜா பூவில் ஒரு மாலை, சுருட்டில் ஒரு மாலை, 3 கொண்டுட்டு வா.
ஆ ஆ.
உனக்கு கேஸ் பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து அதே மாதிரி ஒரு வயல் விற்கணும், அதையும் விற்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் அதுக்கு தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது. அதையும் உனக்கு விற்று கொடுத்து நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி கொடுத்தா போதுமா? கிட்டவா அந்த வயல்லேருந்து கொஞ்சம் மண் அள்ளிட்டு வந்துடு, சரியா? அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. கருப்பசாமி மறுபடி ஆமாப்பா திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரிப்பா. இதில் ஐடியில் வேலை செய்கிறது யாரம்மானே. அதனால் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்ததில் எந்த நல்ல காரியமுமே என் கை கூடி வர மாட்டேங்குது, அப்படித்தானே? அதனால் கருப்பசாமி தொழில் அப்படின்னு போய் பார்த்தா தொழிலையும் பெருசாக ஒன்றும் தெரியல. அதனால் சிக்கல் வர்ற மாதிரி என் கண்ணுக்கு தென்படுது. அதனால் இன்னொரு 5 மாத காலத்துக்கு பொறுமையாக இருமானே, தொழிலில் கொஞ்சம் பொறுமையாக இரு. அதனால் திருமணத்துக்கு அப்புறம்தான் தொழில் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கு, சரியா?
சரிங்க சாமி. சாமி, என்ன ரீசன்னா இங்கே வந்து ஆல்ரெடி ப்ராஜெக்ட் இல்லாமல் பேப்பர் போட சொல்லிட்டாங்க.
டிசம்பரோட கடைசி.
பரவாயில்ல, இப்போ போட்டுரு. மறுபடியும் வேறு பக்கம் நீ அதுக்குண்டான ட்ரை பண்ணு. ஒரு டெம்பரவரியாக தான் மறுபடியும் கிடைக்கும்.
சரி.
அதனால் இப்போதைக்கு அடுத்தது இன்னொரு பக்கம் பேப்பர் போட்டினாலும் கிடச்சினாலும் உனக்கு வந்துடும். ஆனால் அதுவும் நிரந்தரமும் கிடையாது. ஆனால் வந்து பர்மனெண்ட்டாக அப்படின்னா உனக்கு திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் பர்மனெண்ட்டாக எல்லா வேலையும் உனக்கு அமைச்சு தந்துடுறேன். அதனால் திருமணம் எப்போ அப்படின்னு இன்னும் ஒரு 7 மாத காலம் ஆயிரும்.
சரி
7 மாத காலம் ஆயிரும். அப்போ தான் நம்ம தொலாவி பிடிச்சி உனக்கு சீக்கிரமாக உனக்கு அமைச்சு கொடுக்க முடியும். அதனால் நீ என்ன பண்ணுற, பௌர்ணமி அன்னைக்கு எனக்கு மாலை 3 மாலை, எனக்கு 3 பாட்டில் சுருட்டு வாங்கிட்டு வா. நீ கேட்டதோட முடிஞ்ச வரைக்கும் ஒரு 3 மாதத்தில் முடியுமா அப்படின்னு வழக்காடி பார்த்துறேன். பௌர்ணமிக்கு உனக்கு நான் சொல்லிடுறேன், சரியா? அதனால் வேலையும் உனக்கு பஞ்சம் இல்லாமல் உனக்கு உருவாக்கி திருமணத்தையும் நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்து கருப்பசாமி நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்தா போதுமா? அதே போல் உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன். நல்லபடியாக திருமணத்தை நான் முடிச்சு வச்சுட்டாமானே அடுத்த மாதமே செட் ஆகும். ஆனால் அது சரி வராது, சரியா? அதனால தான் நான் சொன்னேன், இவ்வளவு காலம் கழித்து போய் திருமணத்தை முடித்தாலும் நிம்மதியாக வாழணும், அதானே? அதனால் அவ்வளோ சீக்கிரம் கல்யாண விஷயத்தில் நான் முடிவு சொல்ல வரைக்கும் பொறுமையாக, சரியா? உனக்கு நல்லபடியாக நான் அமைச்சு கொடுத்துறேன்.
சரி சார். சார் என் மைண்டு கொஞ்சம் ரொம்ப தப்பான தாட்டு இந்த ஸ்ட்ரைக் ஆகுது கொஞ்சம்.
அப்படியா? சரி, 3 நாளைக்கு கனி கொடுத்து விட்றேன். 3 நாளைக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. இன்னைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள் புதன்கிழமை மணிக்கு என்னை வந்து பாரு.
கண்டிப்பாக
அதுக்குள்ளேயே உனக்கு கொஞ்சம் ரிலீஸ் ஆயிருந்தாமானே, சரியா?
சரி சார்.
நமக்கு வந்து மனசில் வந்து ஒரே குழப்பம், வாழ்க்கையும் சரியானபடிக்கு அமையலை, அதே மாதிரி தொழிலும் சரியாக இல்லை, நம்ம ஜெயிச்சு மேலே வந்துடுவோமா வரமாட்டோமா இப்படின்னு ஒரே ஒரு குழப்பந்தான் ஓடுதே தவிர உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் இந்த ரெண்டுலேயுமே நான் சரி பண்ணி கொடுத்துறேன், நீ பயப்பட வேணாம், சரியா?
சரி சார்.
அதனால் 3 நாளைக்கு தேய்ச்சி குளிச்சிரு, அதுக்கு தான் மாறிடும்.
தாட் மட்டும் கொஞ்சம் தப்பு தப்பாக.
புதன்கிழமை வர்றதுக்குள்ளேயே மாற்றி கொடுத்துறேன், கூட வரும்.
சரி சார்.
இதை நீ பாதுகாப்பாக வச்சுக்க. கருப்பசாமி மறுபடியும் பாபநாசம் போயிடுச்சுப்பா, பாபநாசம். அதனால் கருப்பசாமி ஓடிப்போய் உன் குடும்பத்தை பார்த்துட்டாமானே, அதனால் வீடு கட்டுறதுக்கு உண்டான யோகம் வந்துடுச்சு. அதனால் நாளைக்கு அதுக்கு உண்டான முயற்சி நம்ம எடுக்கிறோம். அந்த முயற்சிக்கு தடுங்கல் இல்லாமல் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து, அதே போல் எந்த இடைஞ்சல் இல்லாமல் உனக்கு கட்டி கொடுத்து, கடைசி வரைக்கும் நிற்காமல் தடங்கள் இல்லாமல் அமைச்சு கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி நம்மளுக்கு இடைஞ்சல் இல்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்து, அதே போல் உனக்கு நாளைக்கே நீ போய் அதுக்குண்டான முயற்சி எடு, சரியா? ஒன்றை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. ஒன்றை கொண்டுட்டு போய் அங்கே நாளை அறுத்து போட்டுட்டு அதுக்குண்டான வேலையை பாரு. ஒன்றை கொண்டுட்டு போய் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்டணும். நான் கருப்பன் கூடவே வரம்போ. இதை கொண்டுட்டு போய் வீட்டில் வேறு யார் இருக்கா? இந்த ஒரு 3 பேர், 3 பேர்த்துக்கும் பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி விட்டுரு, தலையில் தேய்ச்சி விட்டுரு. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தி வச்சு மொதல் வீட்டு வேலை முடியறதுக்குள்ளே இன்னொன்று தேடி நான் தொலைவி அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதும்ல? நான் கருப்பன் கூடவே அமைச்சு கொடுத்துருவான். கூடவே வரண்டாமானே. போயிட்டு வந்துட்டு என்னை வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா, திருப்பூர்.
நம்ம ஒரு லேண்டு விஷயமா வந்திருக்கோம். அதனால் லேண்டுக்கு ஒரு வழி தெரியணும், அப்படி தாண்டாமானே. அதனால் கருப்பசாமி மறுபடியும் மறுபடியும் சிக்கலுக்குள்ளே உள்ளதான் போகுதே தவிர வெளியில் வர்ற மாதிரி என் கண்ணுக்கு தெரிய மாட்டேது அப்படின்னு நான் சொல்கிறேன். நீ சொல்லுமானே.
53க்கு மேலே ஆயிருங்க.
அதுதான் சொன்னேன், அதுக்கு உண்டான முயற்சி நீ எடு. இப்போ என் கண்ணுக்கு போய் பார்க்கும்போது ஆள் ஆளுக்கு இப்போ பேக் அடிக்கிறான், சரியா? அதில் ஒரு ஆள் அதை விட பேக் அடிக்கிறான். எதுவாக இருந்தாலும் சரி, நாளையிலேருந்து உனக்கு தடுங்கள் இல்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்தா போதும்ல. உனக்கு நாளையிலேருந்து நீ இதுக்குண்டான முயற்சி எடு. நீ கேட்டது போலே நான் கருப்பசாமி உனக்கு
பார்ட்டி பேசினவங்களும் இல்லை புதுசாக வருவாங்க.
பேசுனவங்களையும் ஒரு பெண்டிங்கில் வச்சிரு, அவங்களையும் வேணான்னு சொல்ல வேணாம். புதுசாக வர்றதுக்கு நான் உருவாக்கண்டாமானே, சரியா? கிட்டவா.
பணம் கொஞ்சம்
அதுக்கு தான் சீக்கிரமாக நாளையிலேருந்தே உனக்கு அமைச்சு கொடுக்குறேன். ஒரு வாரமெல்லாம் இல்லை, நாளையிலேருந்தே அதுக்குண்டான முயற்சி அமைச்சு கொடுக்குறேன். நீ கேட்டதை கட்டாயம் உனக்கு அமைச்சு கொடுத்துறம்போ. நாளைக்கு விட்டு நாளான்னைக்கு செவ்வாய்க்கிழமையிலேருந்து பார்த்தா அப்படின்னா நீ கேட்டது போல் போகிற காரியம் உடனடியாக ஆகும். ஆகிற மாதிரி உனக்கு அமைச்சு தரம்போ, சரியா? அடுத்த வாரம் என்னை வந்து பார்த்துட்டு போ.
அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை.
கருப்பசாமி மறுபடியும் திருப்பூர் வச்சுப்பா. உடலில் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் இருந்துச்சு. உடலில் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் இருந்துச்சு. அந்த பிரச்சனை இப்போ ஓரளவுக்கு சரியாகிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் அதை முழுசாக சரி பண்ணணும், அப்படித்தானே மகளே? அதனால் ஆமாப்பா அப்படி சொல்கிறியா, சரி. அதனால் உடம்புல இருக்கிற பிரச்சனையை உனக்கு தீர்த்து கொடுத்து எல்லாரும் போல் நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து அதனால் உனக்கு ஒரு வாய்ப்பும் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துருங்க. அதிலேருந்து உனக்கு மேலேற்றி விட்டால் போதும்ல. நான் கருப்பை அமைச்சு கொடுக்குறேன். இதை பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. அதனால் நான் கருப்பன் கூடவே இருந்து இதை தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. காலில் இருக்கிற பிரச்சனை முழுசாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதும்ல, நான் கூடவே வரப்போ. கருப்பசாமி மறுபடி கேரளா போயிடுச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்ததில் இந்த மாதம் 30 வரைக்கும் ஒரு வாய்ப்பு பார்ப்போம். இந்த மாதம் 30 வரைக்கும் ஒரு வாய்ப்பு பார்ப்போம். வந்து கூப்பிட்டு போனால் பார்ப்போம். இல்லாமல் இருந்தால் கார்த்திகை முடியறதுக்குள்ளே நான் என் சௌகரியம் பேசுவேன். ஆக மொத்தம் மகளை வந்து கூட்டிகிட்டு போய் தனி குடித்தனம் போய் பொழப்புத்தனம் பண்ணணும், அப்படி தானே? அதனால் தனி குடித்தனம் கூட்டிகிட்டு போயிடுவேன், போய் காலைல வந்துடும். அதனால் தனி குடித்தனமும் போயிட்டு வந்துடுவேன். அதில் எந்த இடைஞ்சல் இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்து எல்லாருக்கும் போல் நம்மளும் கூட்டிகிட்டு போய் பிழைக்கிறதுக்குண்டான மாதிரி அமைச்சு கொடுத்தேன்டாமானே.
சரி சார்.
எனக்கு பௌர்ணமி அன்னைக்கு வந்துட்டு போ.
ஆ கண்டிப்பாக எனக்கு நல்லபடியாக கூட்டு போனால் இங்கே.
நான் தான் அமைச்சு தரேன்ல, கூடவே வரம்போ.
சரி.
கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் ஒரு வழியாக நல்ல வழியாக விசேஷம் முடிச்சுட்டு வந்துட்டான். இன்னியாவது சிக்கல் தீராமல் நல்லபடியாக இருக்க முடியுமா? போய் மொட்டை ஓட்டு வந்தாச்சு. யாருக்கு மொட்டை ஓட்டது? கருப்பசாமி மறுபடியும் coimbatore வச்சுப்பா. coimbatore நம்ம நம்பி நம்பி ஏமாறுறதாண்டா பொழப்பு, அப்படி தாண்டமானே. அதனால் ஏமாத்துறதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்கேன்.
அதனால் கருப்பசாமி ஏமாற்றாமல் நமக்கு வர வேண்டியதை உனக்கு வர வச்சு கொடுத்து எல்லாரும் போல் கருப்பசாமி நம்ம கொஞ்ச நாளைக்காவது இருக்கிற இடத்துல நிம்மதியாக வாழணும்.
ஆமாம்
வாழ்க்கையில் தான் நம்ம தோற்று போயிட்டோம், அதனால் இருக்கிறதுலையாவது நிம்மதியாக வாழ வச்சு கொடுக்கணும். அப்படி தான் நம்மள போய் காலில் விட்டுவோம்.
ஆமாங்க.
அதே போல் தோற்று போகாமல் கருப்பசாமி உனக்கு ஜெயிக்க வச்சு கொடுத்து எல்லாரும் போல் நிம்மதியாக வாழ வச்சு நமக்கு வர வேண்டியதை வர வச்சா போதுமா? நான் கருப்பசாமி வர வச்சு கொடுத்துறேன்.
நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறேங்க. இங்கே வரலன்னு அமாவாசை வரலன்னா சண்டைக்கு போட்டு இப்போ என்னை கொலை பண்ணுறாங்கிறாங்க.
எது வந்தாலும் கருப்பை நான் பார்த்துக்கிட்டேன். நீ கிட்ட வா, நான் கூடவே வரம்போ,
நாளைக்கு ஸ்டேஷனுக்கு போகிறேங்க. ரிப்போர்ட் கொடுத்து ஒன்றும் ஆகலைங்க. சரி.
கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா, திருப்பூர். அதனால் கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா, குடும்பத்தை போய் பார்த்ததில் இப்போ சிக்கலெல்லாம் தீர்க்கணும். தீர்த்து நான் கருப்பசாமி எல்லாரும் போல் பொருளாதார நெருக்கடி இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துறேன். இருந்தாலும் என்னோடய குதிரை உன்னோட வாசப்படி வரைக்கும் தான் மாலை போகுது. அதனால் நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் வீடு வாசலில் சுத்தம் பண்ணி விட்டுட்டு பௌர்ணமிக்கு என்னை வந்து பாரு, சரியா?
சரி சரி. பாப்பா அவங்க வீட்டுக்காரர் கூட சேர முடியாமல் பிரிஞ்சு இருக்கிறாங்க, புருஷன் மட்டும் ரெண்டு பேருமே. இப்போ அதுக்கு என்ன வழி என்னன்னு?
அதுக்கு தான் நம்ம நான் சொன்னேன்,
நான் அங்கே போக முடியாதுங்க, சேலம் அவங்க ஊர்.
நீ இப்போ இங்கே இருக்கிற இடத்துல பண்ணு,
இப்போ இவங்க இருக்கிற இடத்துலயே பண்ணிக்கலாங்களா?
அப்படியே பண்ணு. சுத்தம் பண்ணிவிட்டு புதன்கிழமை மணிக்கு என்னை வந்து பாரு, சரியா?
சரிங்க சார். இப்போ ஞாயிற்றுக்கிழமை.
சரி, அடுத்த வாரம் என்னை வந்து பாரு. இதுக்கு உண்டான தீர்வு நான் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு தந்துடுறேன்.
ஓகே.
இருந்தாலும் உத்தரவு இல்லாமல் சொல்ல முடியாது. அதனால் கஷ்டத்தோடு வந்திருக்கான், அதை தீர்த்து கொடுக்கறது கருப்பை நான் தீர்த்து கொடுத்துருவேன். அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
சாமி, எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் கடனே தீர மாட்டேங்குது.
அதைத்தான் நான் மகளே சொன்னேன். நானும் கஷ்டத்தோடு வந்திருக்கான், திரும்பி போகக்கூடாதுங்கனால என் சகோதரன் கூப்பிட்டு கொடுத்துட்றான்னு அதனால் கொடுத்துருக்கேன். கஷ்டத்தையும் தீர்த்து கொடுத்துருவேன். அதே போல் இருக்கிறத அதுக்குண்டான வாய்ப்பு எல்லாம் சேர்ந்து வாழ வச்சிடலாம்.
அவர் வந்து சேர்த்து வாங்க.
நீ என்ன பண்ணுற, அந்த கனியை கொண்டுட்டு போய் பகுதியை அறுத்து எல்லாம் புழிஞ்சு வீடு வாசலெல்லாம் தொளிச்சு விட்டுட்டு ஒன்றை கொண்டு நிலவாசப்படியில் கட்டிடு.
சாமி, இதில் எந்த சாமி புழிஞ்சு?
ரெண்டில் எது வேணால் எடுத்துக்க, அதை கொண்டு பண்ணிடு. அப்படி சுத்தம் பண்ணினா தான் நானே உள்ளே வருவேன். அதுக்கப்புறம் நானாக பார்த்து உன்னை கூப்பிட்டு சரி பண்ணி கொடுத்து நல்லபடியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்துறேன். கருப்பசாமி
சாமி, பையனை நாளைக்கு ஸ்கூல் சேர்க்கலான்னு இருக்குதுங்க சாமி.
தாராளமாக சேர்த்தலாம் மகளே, சரியா? இந்தா இதை பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சுட்டு நாளை கொண்டு போய் சேர்த்திரு, கூடவே வரம்போ. கருப்பசாமி மாடி தஞ்சாவூர் வச்சுப்பா, தஞ்சாவூர். அதனால் கருப்பசாமி ஓடி போய் உன் கட்டுமனையை பார்த்தண்டாமானே. அதனால் வந்து பூர்வீகத்தை மாற்றுறதுக்கெல்லாம் வாய்ப்பு எதுவும் இல்லை.
இல்லை,
உனக்கு அதில் எந்த சிக்கல் இல்லாமல் இருந்தால் போதுமில்ல. இல்லை பூர்வீகத்தை கட்டாயம் மாற்றணுமா?
இருந்தால் திரும்ப திரும்ப ஏதாச்சும் பக்கத்தில் பக்கத்தில்
அதில் எந்த பிரச்சனையும் வராது.
எந்த பிரச்சனையும் வராது. அதனால் நீ அங்கேயே இருக்கலாம், பூர்வீகத்திலேயே எதையும் மாற்ற வேணாம். அதில் நான் எந்த இடைஞ்சல் இல்லாமல் கருப்பை நல்லபடியாக நீ போய் அங்கே சந்தோஷமாக வாழ்கிற மாதிரி கருப்பை உருவாக்கணும்ல. அதனால் எல்லாம் ஏறக்குறைய சரி பண்ணியாச்சு, இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் சரி பண்ணி கொடுத்துறேன். போய் காலை வந்துட்டோம். அதனால் வர்ற ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ளே உனக்கு அதைகளையும் ஒரு சிலதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துறேன். அதே மாதிரி இப்போ எனக்கு போன வருஷம் பால் குடம் எடுக்கும்போது சிக்கல் நிறையா இருந்துச்சு. உப்பை பகுதி தீர்த்துட்டோம், இன்னும் பகுதி இருக்குது, அதையும் உனக்கு சரி பண்ணி கொடுத்து தொழில் செய்கிற இடத்துலையும் சிக்கல் இல்லாமல் இருந்தால் போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு தரேன், உன்னை கொண்டு பாங்கா வச்சுக்க.
தொழிலில் தான்ப்பா இடைஞ்சல் கொடுத்துட்டே இருக்கேன்.
அத்தான் சொன்ன தொழிலையும் இடைஞ்சல் இல்லாமல் நான் கருப்பசாமி நல்லபடியாக காப்பாற்றி எல்லாரும் போல் உனக்கு நல்லபடியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதும்ல?
சரி வாங்க.
ஒன்றை வந்து சாப்பிட்ரு, ஒன்றை பாங்கா வச்சுக்க, கூட வரம்பு. கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் நல்லபடியாக எனக்கு தொழிலும் ஆளுகளும் அமைச்சு கொடுக்கணும். தொழிலும் ஆளும் அமைச்சு கொடுத்து உங்கள் கஷ்டத்தையும் தீர்த்து கொடுத்து நல்லபடியாக திருமணத்துக்கு ஒரு வழி பண்ணணும். அப்படித்தானே? இந்த ஐப்பசி 30 வரைக்கும் பொறுமையேறு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நானாக ஒரு முடிவெடுத்து அதுக்கு சீக்கிரமாக உனக்கு வர்ற மாதிரி அமைச்சா போதும்ல. அதனால் நாளையிலேருந்து ஆளுக்கு பஞ்சம் வராது. இந்தா அதே மாதிரி வேலைக்கும் பஞ்சம் வராது.
கடன் தொல்லை
அதுக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். வேலையிலையும் பஞ்சம் வராது. இதை நாளை அறுத்து போட்டுரு, இதை நிலவாசப்படியில் கட்டி விட்டுரு. சரியா? உனக்கு எந்த பஞ்சம் இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி கொடுத்து கடனையும்
கெட்டது செலவாக வருதுன்றான் சாமி.
சீக்கிரமாக கட்டி கொடுத்து எல்லாரும் போல் நமக்கு வாழ்கிற காலமும் சீக்கிரம் வெகு தூரத்தில் இல்லை, அதுவும் சீக்கிரம் வந்துடும். சரியா? இந்த பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு, சரியாக பண்ணி கொடுத்துறோம். பௌர்ணமிக்கு எனக்கு மாலை மட்டும் வந்துடணும், கூட வரும்போது. கருப்பசாமி மறுபடி pollachi வச்சுப்பா. pollachi கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்த மகளை, சுற்றி பார்த்துட்டு வந்ததில் பழைய சிக்கல் இப்போ தேடி வருதா?
ஆமாங்க சாமி.
அதனால தான் இப்போ என்னை தேடி ஓடி வந்திருக்கேன்.
வர முடியாத சூழ்நிலை.
இப்போ எப்படி வந்தேன்? இப்போ தாங்க முடியல பிரச்சனை, அதனால் மறுபடியும் டார்ச்சர். அதனால் இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அதனால் ஒரே ஒரு வழி, நேராக அங்கே போயிடுவோம் அப்படின்னு நேராக இங்கே ஓடியான்ட்டேன். நீங்கள் வந்துட்டு இருக்கும்போது நான் உனக்கு என்ன பண்ணியிருந்தேன்? டார்ச்சர் இல்லாமல் குடும்பத்தில் சிக்கலும் இல்லாமல் உனக்கு பண்ணி கொடுத்துருந்தேன், அப்படி தானே? அதனால் கருப்பசாமி இப்போ டார்ச்சர் இல்லாமல் உனக்கு இருக்கணும். நான் உனக்கு அமைச்சு தரேன். தவறாமல் நீ ஒரு 6 மாத காலத்துக்கு நீ தவறாமல் எனக்கு 15 நாளைக்கு ஒருக்கா என்னை வந்து பார்த்துட்டு போகணும். சரியா? உனக்கு சீக்கிரமாக தடமே தெரியாத மாதிரி அமைச்சு கொடுத்து, அதே மாதிரி 2 பேர்த்து குடும்பத்துலேயும் பிரச்சனை வராது. அதுக்கு மீறி தொந்தரவு பண்ணுனா அதுக்குண்டான தக்க தண்டனையும் கொடுத்துருவேன். அது உனக்கு சம்மதம் தானே? இருந்தாலும் சகோதரியாக போயிட்டா, அதனால் யாருக்கும் எந்த இடைஞ்சல் இல்லாமல் கருப்பை காப்பாற்றணும், அப்படி தானே? அதனால் அதுக்குத்தான் ஒரு 6 மாதம் தொடர்ந்து வரணும். அப்படி வந்தேன்னா எந்த இடைஞ்சல் இல்லாமல் அங்கேயும் பிரச்சனை இருக்காது, இங்கேயும் பிரச்சனை இருக்காது. மெயினானதை மட்டும் கட் பண்ணி விட்டுடலாம். அப்படி அமைச்சா போதும்ல? போய் காலைல வந்துட்டு வா. பிரச்சனை இல்லை அப்படின்னா நீ வரமாட்ற. நான் தான் வரும்னு சொல்லித்தானே உன்னை வர சொல்லியிருந்தேன்.
அதனால் இப்போ ஒன்றை மட்டும் நிப்பாட்டி வச்சுருந்தேன். இப்போ மறுபடியும் அதுவும் ஆரம்பிச்சிருச்சு.
அந்த இதில் பணம் அமௌண்ட்டு எதுவும் வராமையுமே ஏமாற்றிட்டாங்க.
நான் தான் இதெல்லாமே நடக்கும்னு தான் சொன்னேன். நான் வந்து தவறாமிக்க வா வரும்போது கொஞ்சமாக எல்லாம் ஸ்லோ பண்ணி வச்சுருந்தேன். அதனால் மீண்டும் எல்லாம் இப்போ மறுபடியும் ரெடி ஆயிடுச்சு. அதனால் இதை கொண்டுட்டு போய் என்னோடய இருப்பிடத்தில் கொண்டுட்டு போய் நாலாக அறுத்து போட்டுரு. பேரை சொல்லி இவன் எனக்கு டார்ச்சர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நாலாக அறுத்து போட்டுரு. எந்த இடத்துல வராது. இதை கொண்டுட்டு போய் நடவாசப்படியில் கட்டி விட்டுரு. நான் கருப்பசாமி கூடவே வந்து இடைஞ்சல் இல்லாமல் சரி பண்ணி கொடுத்துறேன். உனக்கு நல்ல வழியாக நான் கருப்பசாமி பிரச்சனை இல்லாமல் சரி பண்ணி கொடுத்துறேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு எனக்கு மாலை பாட்டிலை சுட்டு வாங்கிட்டு வந்துடணும். சரியா? கூடவே வரம்போ.
சாமி, இது அறுத்து போகிறதுக்கு வீட்டுக்கு முன்னாடி.
உன்னோட இருப்பிடத்துக்கு உள்ளே மட்டும் போடு, வெளியிலெல்லாம் போட வேணாம். உனக்கு பிரச்சனை உன் பிரச்சனையை சொல்லி அறுத்து உள்ளே போட்டுரு, எதுவும் துடைக்கக்கூடாது. நாளையிலேருந்தே அந்த பிரச்சனை வராது. சரியா? கூடவே வரம்போ. ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா, திருப்பூர். அதனால் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே. அதனால் இன்றைக்கி கடைசி நீதியா அப்படி தானே? அதனால் இன்றைக்கி கடைசிங்கிறதுனால என்ன பண்ணணும், உனக்கு வாய்ப்பும் கடைசி இது ஒரு வாய்ப்பு தான் அப்படின்னு என் சகோதரன் சொல்லிட்டேன். நான் இன்ன வரைக்கும் வழக்காடி பார்த்தேன். அதனால் வந்துட்டு நீ என்ன பண்ணணும் தெரியுமா ஏமால, நீ என்ன பண்ணுற தெரியுமா, இவ்வளவு நாளாக நீ எல்லாம் தாங்கிட்டோம்ல, இன்னையோட என் பாதத்தில் ஒப்படைச்சிரு. தப்பு எங்கே இருந்தாலும் தட்டி கேட்கலாம்ல, கேட்கலாமா வேணாமா? கேட்கலாம்ல. நீ சொல்லு, தட்டி கேட்கலாமா இல்லையா? அதனால் கருப்பசாமி உனக்கு வந்து தப்பு அப்படின்னா எங்கே இருந்தாலும் தண்டனை கொடுத்துருவேன். கெட்ட வேர் உருகக்கூடாது, ஊரில் கெட்ட வேர் வராமல் இருக்கணும், குடும்பத்தில் சிக்கல் இல்லாமல் என் சகோதரனும் கூட இருக்கணும் அப்படின்னு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா நாளையிலிருந்து அதனால் கருப்பசாமிக்கு உண்மையாக நீ நடக்கணும். அதனால் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா உடனடியாக ஒரு கையும் ஒரு காலும் வர்றதுக்கு இல்லாமல் பண்ணிடுவேண்டாமான கிட்டவா. இதுதான் கடைசி வார்னிங்கா. உனக்கு சம்மதம் தானே மகளே?
ஆமாங்க சாமி.
அதனால் இங்கே வா. இவ்வளவு நாள் பிரிஞ்சிருந்தோம், மறுபடியும் ஒன்றா இருந்தோம், மறுபடியும் உன்னை பிரியறதுக்கோ தனியாக போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பெல்லாம் கிடையாது. அதனால் கிட்டவா, வீட்டை விட்டு வெளியில் போ அப்படிங்கிறது உன்னை வாயிலேருந்து வரக்கூடாது.
ஆமாம் சாமி, இன்னைக்கு கூட அதுதான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாப்பாடு சாப்பிட்டு 2 நாள்
அதுக்கு தான் நானே சொல்கிறேன், வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு சொன்னால் நானும் என் சகோதரனும் சேர்ந்து போயிடுவோம். நான் உனக்கு சொன்னேன், உன்னோட இருப்பிடத்துக்குள்ளே தேவையில்லாத வார்த்தை வரக்கூடாது ராமானே அப்படின்னு சொன்னேன் இல்லையா?
அவர் சொல்ற பேச்சு தான் கேட்குறாரு.
அப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும்?
சாமி, அந்த அந்த புத்தி வராமல் இருந்தால் எதுவுமே இல்லை சாமி.
நான் தான் சொல்லிட்டேனே, இப்போ அந்த புத்தி வராமல் இருக்கணும்னா நீயும் அதுக்கு தகுந்த மாதிரி நடக்கணும். அப்போ நான் தப்பே செய்யலைன்னு நீ சொல்லுவேன். அப்புறம் எதுக்கு அவளை பேசுகிற?
உனக்கு எதுக்கு கோபம் வருது? தப்பு செய்யாதவன். நான் கேட்குறேன் கேள்வி பதில் சொல்லு.
சாமி சும்மா ஒருத்தர் சொல்லும்போது அப்புறம் என்ன சாமி பண்ணுறது?
நீ கம்மனு பேசாமல் இருக்கணும்டா. 6 மாதத்துக்கு கம்மனு இருக்கணும்டா மனன்றேன். டைம் நம்ம சரியில்லைன்னு சொல்லிக்க.
நம்
யாரோ ஒரு ஆளை அடங்கி இருந்தீன்னா தப்பிச்சு எல்லாமே வந்துடும். கம்பெனி நல்லபடியாக ஓடிடும். அதே மாதிரி குடும்பமும் நல்லபடியாக பிரியாமல் போயிடும். அதே மாதிரி ஆளுகளையும் கலைச்சி விடாமல் நல்லபடியாக வந்துடுவேன். நீ தப்பு நடக்கிற மாதிரியே ஒரு சில காட்சிகளெல்லாம் கண்ணு முன்னாடி தெரியுது. அவனை தப்பு செய்யலை, கண்ணுக்கு அப்படி தெரியும். அது காட்டுற கண்ணு 6 மாதம் நேர காலம் தெரியல, அதனால தான். அதனால நீ என்ன பண்ணுற, நீ வந்து இப்படி இரு, சரியா? நீ கேட்டதை விட ஒரு 6 மாதத்துக்குள்ளே எல்லாமே ஓர்சலாகி அவளும் புரிஞ்சு நடந்துக்குவ, நீயும் புரிஞ்சு நடந்துக்குவ. அப்படி இருந்தேன்னா நான் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துறேன், சரியா? அதனால் 2 வாரத்துக்கு ஒருக்கா என்னை வந்து பார்த்துட்டு போகணும். பௌர்ணமியிலேருந்து அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் தவறாமல் வந்துடணும்.
கம்பெனியில் வேலை போகுது சாமி. இப்போ 2 நாலு தையல் கூட ஃபீஸ் இல்லை சாமி. ரொம்ப
அதுக்கு வந்துருண்டாமான, சரியா? ஆனால் வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு வார்த்தை வந்துச்சு அப்படின்னா நானும் சேர்ந்து வெளியில் வந்துடுவேன். நீ தான் முடிவு பண்ணிக்கணும்.
சாமி.
தெரியுமே, நீ சொல்லவே வேணாம், நீ சொல்லாமலே எனக்கு தெரியும்.
தாய் தகப்பன் திட்டும்போது எப்படி சாமி கேட்காம இருக்கிறது?
நான் சொல்கிறது
முதல்ல அவங்க தான் சாமி, அதுக்கப்புறம் தான் வந்தாலே.
சரி.
அவங்கள ரெண்டு பேர்த்தையும் திட்டும்போது எப்படி நம்ம கேட்டு உட்காந்துருக்க முடியும்?
நீ வந்து என்ன சொன்ன, இப்படி இருடாமானேன்னு சொன்னேன். 6 மாதத்துக்கு எல்லா பிரச்சனையும் வரத்தான் செய்யும் அப்படின்னு நான் முன்கூட்டியே சொல்லியிருக்கிறேன். அதனால் நீ ஒரு 3 மாதம் மட்டும் தாக்குப்பிடி, அதுக்குள்ளே எல்லா பிரச்சனையும் அவளே புரிஞ்சிருவா, நீயும் புரிஞ்சுக்குவ. கரெக்டாக பிரச்சனை இல்லாமல் போயிடும், சரியா? இப்போ எல்லாம் ஒன்று சேர்த்தி வச்சுருக்கேன். என்ன சேர்த்தி வச்சுருக்கேன்? கம்பெனி, வீடு, ஊரில் வந்து நல்ல ஒரு பேர் எல்லாம் சேர்த்தி வச்சுருக்கேன். அடுத்த நீ தப்புன்னு ஒரு சிக்கல் உருவாச்சுன்னா அடுத்த 30 நாளில் தேடி வந்துடும். இது எல்லோரும் 2 பேரும் ஆளுக்கு போய் சாப்பிட்ரு. நான் கருப்பன் கூடவே வரும். இன்னையோட பிரச்சனை தீர்ந்துடும். அதுதான் எல்லோரும் வச்சுக்க. நீ வந்து நாளைக்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமைக்கு நீ அதை புழிஞ்சு குடிச்சிரு. இதை கொண்டுட்டு போய் நீ பாங்கா வச்சுக்க, சரியா? தொழில் செய்கிற இடத்துல வச்சிரு. வர்ற பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. வீட்டுக்குள்ளே அவச்சொல் வந்து வரக்கூடாதுராமனே மறுபடியும் சொல்லிட்டு போகிறேன், சரியா? கூடவே வரம்போ. தப்பு நடந்ததுன்னு வச்சுக்க, இப்போயே சொல்லிட்டு அடுத்து 24 மணி நேரத்தில் ஒரு கையும் காலும் வராது. நீ தைரியமாக போ, நான் பார்த்துக்கிறேன் போ. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூர்வா பழக்கடி பார்த்ததில் ஜந்த உறுப்பா. கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சுப்பா. coimbatore இதில் கட்டட வேலை செய்கிறது அறமான. எனக்கு உடல்நல சரியாகணும். என் சகோதரன் ஒதுங்கிட்டானா? என் சகோதரன் கொஞ்சம் தள்ளி நிற்கிறேன்.
ஒதுங்கிட்டார். ஆமாம் சாமி. அது என்ன காரணம்னு தெரியணும் சாமி.
ஏன் தெரியணும்.
ஆ,
வீடு சுத்தம் இல்லையடாமான.
பிழைக்க வந்த வீடு தான் சாமி. பிழைக்க வந்து coimbatore தான் இருக்கான்.